எம் தமிழ் உறவுகளே வணக்கம். இலங்கையில் மீண்டும் கனமழை பொழிவு பற்றி பேராசிரியர் பிரதீபராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார். உக்ரைன் போரை நிறுத்தி வைக்க ரஷ்யாவுக்கு சீனா அழுத்தம் கொடுக்க வேண்டும் என France எதிர்பார்க்கிறது. பிரான்சில் சட்டபூர்வமான ஆவணங்கள் இல்லாமல் வசிப்பவர்களுக்கு ஆவணங்கள் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பிரான்சில் இளம் அரசியல்வாதிகள் ஓய்வூதியர்களிடம் ஒரு புதிய கோரிக்கையை முன்வைக்கின்றனர். பிரான்சின் இராணுவம் தன்னுடைய படைப்பிரிவுகளில் ட்ரோன் கூட்டங்களை இரண்டு ஆண்டுகளுக்குள் பயன்படுத்த தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் கிறிஸ்துமஸ் சந்தைகளின் பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
எனக்கு தெரியுது நீங்கள் கடுமையாக யோசிச்சோண்டு வாரீர்கள். இவ்வளவு சாமானையும் எப்படி ஒரு அடியாக கடைக்குள்ள கொண்டு போகிறோன்னு தானே யோசிக்கிறீர்கள்.
என்ன உண்மையில
Don't worry, don't worry. Dhanalakshmi இவ்வளவு பொருட்களையும் வச்சிருக்கிறோம்னு சொன்னால் சும்மா இல்லை. அதே கமியோனும் கணக்கை வச்சிருக்கிறோம்.
ஓகே
லிபரேஷன் வந்து நீங்கள் எத்தனை நேரம் செய்தாலும் அவை லிபரேஷன் செய்து கொண்டே இருப்பினோம்.
ஓகே
அதால் பொருட்களை ஏற்றுறதை பற்றி நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. எல்லா பொருட்களையும் நீங்கள் செலக்ட் பண்ணுறீர்கள், கொமாண்டை கொடுக்குறீர்கள், அப்படி சொல்லி போட்டு நீங்கள் வீட்டை போகிறதுக்கு இடையில அங்கே எல்லாம் வந்துடும்.
சாமான் வந்து.
எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். இலங்கையில் ஏற்பட்ட பேரிடரினால் உயிரிழந்தவர்களுக்கு நாடாளுமன்றத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. வவுனியாவில் நூற்று பதினான்கு குளங்கள் உடைப்படுத்துள்ளன. நாடு முழுவதும் மழை வெள்ளம், புயல் என்பனவற்றில் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. மலையகத்தில் தொடர்ச்சியாக அவல குரல்கள் ஒலித்த வண்ணம் உள்ளன. டிட்வா புயலால் ஏற்பட்ட பேரழிவை தொடர்ந்து இலங்கையில் உணவு பாதுகாப்பு நிலைமை மிகவும் மோசமாகி வருகிறது என்று ஐக்கிய நாடுகள் சபை மனிதாபிமான அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. பதினைந்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இப்பொழுது உணவு பாதுகாப்பற்ற அபாய நிலையில் உள்ளனர். சுமார் இருநூறு வீதிகள், பத்து பாலங்கள் சேதமடைந்துள்ளன. இதனால் மரக்கறிகள், தானியங்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் சந்தைக்கு வருவது தடைப்பட்டுள்ளது. பதினைந்து முக்கிய பொருளாதார மையங்கள் கட்டமைப்பு சேதங்களை சந்தித்துள்ளன. அதிக பாதிப்புக்குள்ளான மாவட்டங்களில் உள்ள பல்பொருள் அங்காடிகள் வரையறுக்கப்பட்ட திறனில் இயங்குகின்றன. பெரும்போகம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. சுமார் ஐந்து லட்சத்து அறுபத்து நான்காயிரம் ஹெக்டேயர் நெல் பயிர் உட்பட ஆறு புள்ளி ஏழு லட்சம் ஹெக்டேயருக்கு மேற்பட்ட மரக்கறி பயிர்களும் அழிவடைந்துள்ளன. பயிர்கள் அழிவு, போக்குவரத்து தடையால் மரக்கறிகளின் விலைகள் முப்பது வீதம் முதல் இருநூறு வீதம் வரை எகிறியுள்ளன. வெள்ளத்தால் கோழிப்பண்ணைகள், மீன் இறால் பண்ணைகள், சிறிய மீன்பிடி படகுகள் கடுமையாக பாதிப்புகளை சந்தித்துள்ளன. இந்த சவால்கள் உணவு இருப்பை குறைத்துள்ளன, குடும்ப வருமானத்தை குறைத்திருக்கின்றன. அத்துடன் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள், குழந்தைகள், கர்ப்பவதிகள், பாலூட்டும் தாய்மார்கள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மத்தியில் மனிதாபிமான உதவியை சார்ந்திருப்பதை அதிகரித்திருக்கிறது. மேலும் விவசாய உள்ளீடுகளை மீட்டெடுத்தல், விநியோக பாதைகளை சீரமைத்தல், விவசாயிகள், மீனவர்கள் உற்பத்தியை தொடங்க உதவுவதன் மூலம் அடுத்த வாரங்களில் நிலைமை மேலும் மோசமடைவதை தடுக்க முடியும் என்றும் அந்த அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றன. இலங்கையில் ஆறாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை கனமழை பொழியும் என்று பேராசிரியர் பிரதீப ராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
மலையக பகுதிகளில் இந்த மழை பொழிவு நிகழும் என சுட்டிக்காட்டியுள்ளார். பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கையில் நிவாரணம் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிக்க ஐக்கிய நாடுகள் சபை தயாராக உள்ளது என்று அதன் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவரது எக்ஸ் தளத்தில் இடுகையிட்ட பதிவில், இலங்கை, இந்தோனேசியா, தாய்லாந்து, மலேசியா ஆகிய இடங்களில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளம் மற்றும் மண் சரிவில் சிக்கி பெருமளவானோர் உயிரிழந்தமை மிகுந்த கவலை தருகிறது. இந்த பேரிடர்களால் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு தனது ஆழ்ந்த அனுதாபங்கள் என்று தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டோருடன் தோளோடு தோள் நிற்பதாகவும் இந்த நாடுகளின் நிவாரணம் மற்றும் மீள் கட்டுமானம் என்பனவற்றில் தாங்கள் ஒத்துழைப்பு வழங்க இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் பேரிடரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசாங்கம் உட்பட பல தொண்டர் அமைப்புகள் நிவாரணப் பணிகளை வழங்கி வருகின்றன. குறிப்பாக புலம்பெயர்ந்த தேசங்களில் இருக்கின்ற தொண்டர் அமைப்புகள் இதில் முழுமையாக ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரெஞ்சு அதிபர் எமானுவேல் மேக்ரோ சீனாவுக்கு நான்காவது முறையாக அரசு முறை பயணத்தை மேற்கொண்டுள்ளார். சீன அதிபர் ஷி ஜின்பிங், பிரதமர் லீ கியாங் ஆகியோருடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். உக்ரைன் போரை நிறுத்தி வைக்க ரஷ்யாவுக்கு சீனா அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று France எதிர்பார்க்கிறது. சீனா ரஷ்யாவுக்கு பொருளாதார மற்றும் இராணுவ உதவிகளை வழங்குவதாக மேற்கத்திய நாடுகள் குற்றம் சாட்டுகின்றன. ஐரோப்பிய ஒன்றியம் சீனாவுடன் வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொள்ள முயற்சிக்கிறது. மேக்ரோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சீனாவுக்கு சென்ற பொழுது உக்ரைன் போரை நிறுத்த சீனாவை கேட்டுக்கொண்டார். ஆனால் சீனா ரஷ்யாவை கண்டிக்கவில்லை. சீனா உக்ரைன் போருக்கு அமைதி பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என தொடர்ந்து கூறி வருகிறது. மேக்ரோ சீனா ரஷ்யாவுக்கு போருக்கு உதவும் எந்தவிதமான ஆதரவையும் வழங்கக்கூடாது என வலியுறுத்துகிறார். சீனாவின் செங்டு நகருக்கு அவர் சென்றிருக்கிறார். ரஷ்யாவை சரியான முடிவு எடுக்க வழிநடத்தும் முக்கிய பங்கு வகிக்க சீனாவால் முடியும். பிரெஞ்சு வெளிநாட்டு அமைச்சர் ஜான் நோயல் பரோ இதனை தெரிவித்திருக்கிறார்.
கௌரி டூர்ஸ் எதிர்வரும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரை பதினைந்து நாட்கள் தென்னிந்திய ஆலயங்கள் தொடக்கம் கேரளா சுற்றுலா வரை உணவு, தங்குமிடம், என்ட்ரன்ஸ் ஃபீஸ், பிளைட் டிக்கெட்ஸ் உட்பட இரண்டாயிரத்தி நானூற்று தொன்னூற்றி ஐந்து பவுண்ட்ஸ் மட்டுமே. இப்போது புக் பண்ணுங்கள் கௌரி டூர்ஸ் டாட் காம்.
நான் அதில் சாமான் பண்ணி கொண்டு வந்தேன்னா வந்தோடனே டயர் ஒன்று காற்று போயிட்டுது.
அப்போ நான் இங்கே அங்கே உங்களுக்கு டயர் மாத்திரம் நல்லா போல இருக்கு.
உண்மையாக சந்தோஷம்.
நன்றி அண்ணா.
சொன்னோன்னே வந்தீங்க, செய்தீங்க, என்ன சந்தோஷப்படுத்தினீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நானும் உங்களை சந்தோஷப்படுத்துவேன். என் ஃப்ரெண்ட்ஸ் முழுக்க சொல்லுவேன்.
எப்போ என்ன ஆடிங்க?
ஓகே.
இருபத்தி நாலு மாதம் சர்வீஸ் தான்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France நாட்டில் சட்டபூர்வமான ஆவணங்கள் இல்லாமல் வசிப்பவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகியுள்ளது. இது பிரான்சில் வசிப்பவர்களுக்கு இனிய செய்தி. அட்மிஷன் எக்ஸெப்ஷனல் ஓ செஷியோர் என்ற விதிவிலக்கு அடிப்படையிலான குடியிருப்பு அனுமதி பற்றிய அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பிரான்சில் ஆவணங்கள் இல்லாதிருப்பவர்களுக்கு இது ஒரு முக்கியமான வாய்ப்பாகும். இதன் மூலம் சில குறிப்பிட்ட நிலைமைகளில் சட்டபூர்வமான ஆவணங்கள் இல்லாமல் பிரான்சில் வாழும் வெளிநாட்டினருக்கு குடியிருப்பு அனுமதி வழங்கப்பட உள்ளது. பிரான்சில் நீண்ட காலமாக வாழும் ஆனால் சட்டபூர்வமான ஆவணங்கள் இல்லாத வெளிநாட்டினர், குறிப்பாக குடும்பம், வேலை அல்லது சமூக ஒருங்கிணைப்பு போன்ற காரணங்களால் பிரான்சில் வாழும் நபர்கள் பிரான்சில் குறைந்தது ஐந்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக வாழ்ந்திருக்க வேண்டும். சமூக ஒருங்கிணைப்பு, வேலை அல்லது குடும்ப உறவுகள் போன்ற காரணங்களால் பிரான்சில் வாழ்வதற்கு நியாயமான காரணங்கள் இருக்க வேண்டும். குற்றச்செயல்களில் ஈடுபடாது இருக்க வேண்டும். பிரிஃபெக்டிவ் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். அடையாள ஆவணங்களை கொண்டிருக்க வேண்டும். பிரான்சில் வாழ்வதற்கான ஆதாரங்கள், குறிப்பாக வாடகை ஒப்பந்தங்கள், வேலை சான்றுகள், பாடசாலை சான்றுகள், சமூக ஒருங்கிணைப்பு அல்லது குடும்ப உறவுகளுக்கான ஆதாரங்கள் என்பனவற்றை கொண்டிருக்க வேண்டும் என வலியுறுத்தப்படுகிறது. இவ்வகையான பத்திரங்களை சமர்ப்பிக்கும் பட்சத்தில் சட்டபூர்வமான குடியிருப்பு அனுமதி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. வேலை செய்யும் உரிமை, சமூக நல திட்டங்களில் பங்கேற்கும் உரிமை போன்றவைகளும் கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் France அரசாங்கம் ஆ எஸ் நடைமுறையை மேலும் எளிதாக்கியுள்ளது. குடும்ப ஒருங்கிணைப்பு மற்றும் சமூக ஒருங்கிணைப்பு காரணங்களுக்காக விண்ணப்பிப்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. France அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ தளமான செர்விஸ் பப்ளிக் பாயிண்ட் எஃப்ஆர் தளத்திலே நீங்கள் முழுமையான விவரங்களை மேலும் தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது என்பதை அறிவித்தல் மூலம் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. உள்ளூர் பிரிஃபெக்சூர் அல்லது சட்ட ஆலோசகரையும் நீங்கள் அணுகி விவரங்களை அறிந்து கொள்ள முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பிரான்சில் இளம் அரசியல்வாதிகள் ஓய்வூதியர்களிடம் ஒரு புதிய கோரிக்கையை முன்வைக்கின்றனர். மாற்றம் தேவை, நீங்களும் உதவ வேண்டும் என்று கோருகின்றனர். பொருளாதாரம் மற்றும் மக்கள் தொகை சவால்கள் காரணமாக பிறப்பு விகிதம் குறைந்து வருவதால் ஓய்வூதியர்களின் எண்ணிக்கையை சமநிலைப்படுத்த போதுமான இளைஞர்கள் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பொருளாதார வளர்ச்சி மந்தமாக உள்ளது. ஊதியங்கள் நிலையானதாக உள்ளன. வாங்கும் திறன் முன்னைய தலைமுறைகளை விட குறைவாக உள்ளது. பிரான்சில் ஓய்வூதிய முறைமை நிதி நெருக்கடியில் உள்ளது. இளம் அரசியல்வாதிகள் ஓய்வூதியர்களிடம் மேலும் பங்களிப்பு கோருகின்றார்கள். ஓய்வூதிய வயதை உயர்த்துதல் அல்லது பங்களிப்புகளை அதிகரித்தல், இளைஞர்களின் பொருளாதார சுமையை குறைக்க ஓய்வூதியர்களின் நலன்கள் குறைக்கப்பட வேண்டுமா என்ற கேள்வி தற்பொழுது எழுந்திருக்கிறது. இந்த விவாதம் பொருளாதாரம் தொடர்பாக தலைமுறை இடையே ஒரு புதிய மோதலை உருவாக்குகிறது. இளைஞர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு இடையே சமநிலையை எப்படி உருவாக்குவது என்பது குறித்து முக்கியமான ஆலோசனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கோர்னோஃப்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. பிரான்சின் இராணுவம் தன்னுடைய படைப்பிரிவுகளில் ட்ரோன் கூட்டங்களை அடுத்து வருகின்ற இரண்டு ஆண்டுகளுக்குள் பயன்படுத்த தொடங்கும் என France இராணுவத்தின் புதிய தொழில்நுட்ப மற்றும் போர் உக்திகளை ஆராயும் அதிகாரியும் தலே நிறுவனத்தின் ட்ரோன் போர் பிரிவின் துணைத் தலைவருமான எரிக் லெஷைன் தெரிவித்துள்ளார்.
ட்ரோன் கூட்டங்கள் போர்க்களத்தில் அணுகல், மறுப்பு உக்திகள் மற்றும் முன்னணி தொடர்பு மண்டலத்தின் ஹைபர் லெதாத்தி ஆகியவற்றை சமாளிக்க உதவும். தற்போதைய ட்ரோன்கள் ஒவ்வொன்றுக்கும் தனி இயக்குனர் தேவைப்படும் நிலையில் ட்ரோன் கூட்டங்கள் செயற்கை நுண்ணறிவு மூலம் தானாகவே உணர்ந்து முடிவெடுத்து கூட்டாக செயல்படும். பிரான்சின் முதல் தானியங்கி ரோபோ போர் அலகான பென்டகன் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சோதனை செய்யப்படும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் செயல்பாட்டுக்கு வரும் என தெரிவிக்கப்படுகிறது. ட்ரோன் கூட்டங்கள் ஆபத்தை குறைக்கும், ஏனெனில் கூட்டத்தில் சில ட்ரோன்கள் மட்டுமே பணியை நிறைவேற்றினால் போதும். செயற்கை நுண்ணறிவு மூலம் கூட்டத்தின் தலைமை ட்ரோன் இழக்கப்படும் பொழுது தலைமை பங்கு தானாக மாற்றப்படும். ட்ரோன் கூட்டங்கள் எதிரி பாதுகாப்பை ஒடுக்குதல், மின்காந்த கலைக்கல் தகவல் தொடர்பு மற்றும் டிஜிட்டல் வரிகள் கட்டளை மையங்களை தாக்குதல் போன்ற சிக்கலான தாக்குதல்களுக்கு பயன்படுத்தப்படும் என பிரான்சின் இராணுவ அதிகாரி பிலிப் பிக்னோ கூறியுள்ளார். உக்ரைனில் ட்ரோன்கள் பெருமளவில் பயன்படுத்தப்பட்டாலும் அவை பெரும்பாலும் தனி இயக்குநர்களால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. ட்ரோன் கூட்டங்கள் பெருமளவில் பயன்படுத்தப்படவில்லை. ஆனால் ஐந்து முதல் பத்து ட்ரோன்கள் கொண்ட சிறிய கூட்டங்கள் உருவாக்கப்படுகின்றன. எதிர்கால போர்க்களம் ட்ரோன்களால் நடத்தப்படும். போர்க்களத்தில் ரோபோ மயமாக்கல் மற்றும் தானியங்கி செயல்பாடுகளை வேகப்படுத்தும் நடவடிக்கைகள் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எதிர்கால போர்க்களத்தில் மனிதர்கள் குறைந்த அளவே இருப்பார்கள். அதே சமயம் ட்ரோன் கூட்டங்கள் அதிக அளவில் இருக்கும். பிரான்சின் இராணுவம் ட்ரோன் கூட்டங்களை இரண்டு ஆண்டுகளுக்குள் பயன்படுத்த தொடங்கும். இது போர்க்களத்தில் புதிய உக்திகளை உருவாக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. France நாட்டின் உள்துறை அமைச்சர் லோரோ நுனே கிறிஸ்துமஸ் சந்தைகளின் பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டும் என்று விசேட உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி வெளியிடப்பட்ட உத்தரவில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத அச்சுறுத்தலுக்கு எதிராக கிறிஸ்துமஸ் சந்தைகளின் பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என்று அமைச்சர் லோரோ நுனே வலியுறுத்தியுள்ளார். அனுப்பப்பட்டிருக்கும் ஒரு அவசர உத்தரவில் கிறிஸ்துமஸ் சந்தைகளை சுற்றியுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகளை வலுப்படுத்துமாறு உள்ளூர் அதிகாரிகளுக்கு அவர் அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். இந்த அறிவிப்பு பிரான்சில் நடைபெறும் கிறிஸ்துமஸ் சந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.